பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் மூன்று மற்றும் நான்கு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, இஸ்ரவேலின் தூயவரும் உன்னை விடுவிப்பவரும் நானே. உனக்கு பணயமாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியா, செபா நாடுகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். ஆதலால் உனக்கு பதிலாக மானிடரையும் உன் உயிருக்கு மாற்றாக மக்களினங்களையும் கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்களோடு புதிய நாளை ஆசீர்வதித்து எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, அனுபவங்களை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மில் வளர நீர் எங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்தக்கூடிய வேளையிலே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறி மன மாற்றத்தோடு உமது திரு சித்தத்தை நிறை நிறைவேற்றவும் உமது திரு சித்தத்தை நாடவும் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அணு தினமும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீர். அநேக மக்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு பயனடைந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இந்த அருமையான நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் செவி கொடுத்து உமது வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து நீர் ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் நான் மனமாறி இருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருப்பேன், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன், என் ஆண்டவருடைய மாட்சிக்காக வாழ்வேன், என்னுடைய கோபம், அகங்காரம், என்னுடைய தீய செயல்கள், தீய சிந்தனைகள் எல்லாவற்றையும் விட்டு விடுவேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் இந்த நேரத்தில் நீர் கேட்டருள்வீராக. அவர்களுடைய கூக்குரல் கண்ணீரும் உமது திரு சமூகத்தில் வந்து சேர்வனவாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் மனமாற்றத்தோடு உம்மை தேடி வந்து மீட்பிற்காகவும் ஆண்டவருடைய அருளுக்காகவும் காத்திருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக. ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு தாயாகவும் தகப்பனுமாக இருக்கின்றீர். உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்று சொன்னவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருப்பதை ஒவ்வொரு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இஸ்ரவேலின் தூயவராய் இருந்து ஆண்டவரே உமது இஸ்ரவேல் மக்களை நீர் விடுவித்ததைப் போல் இந்த நாளிலும் எங்களுக்கு பரிசுத்தராய் இருந்து எங்களை விடுவிக்க சித்தமாய் இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ பாவம் நிறைந்த உள்ளத்தோடும் பாவம் நிறைந்த சிந்தையோடும் பாவம் நிறைந்த உடலோடும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே கண்ணீரோடு பாவ மன்னிப்புக்காக உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது முள் முடியிலிருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது தெளிக்கப்படுவதாக, எங்கள் மீது மட்டுமல்ல எங்களை சார்ந்திருக்கிறவர்கள் மீதும் தெளிக்கப்படுவதாக. யார் யாரெல்லாம் உண்மையிலே எனக்கு மனமாற்றம் வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிக்கன பிடித்து கொண்டு பயத்தோடும் நடுக்கத்தோடும் அச்சத்தோடும் உம்மோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே தகப்பனே, அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அற்று போகும்படியாகவும் அவர்களுக்கு எதிராக சாத்தான் செய்யக்கூடிய தந்திரங்கள் அனைவற்றையும் அபத்தமாக்கி போட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பாவம் இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஏனென்றால் உம்மை அன்றி எங்களுக்கு வேறு மீட்பர் இல்லை தகப்பனே. நாங்கள் நல்லது செய்யும் பொழுது தீமை எங்கள் மீது வேட்கை கொள்கிறது. சில நேரம் தீமை எங்கள் மீது கடந்து வந்து அது கருக்கொண்டு விடுகின்றது. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய உடல், உள்ளம், சிந்தனை, நடத்தை, செயல்கள், பேச்சுகள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் அக்கினி நெருப்பாய் கடந்து வந்து எங்களை முழுவதுமாய் நீர் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகின்றேன் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் தகப்பனே உமது அன்பினால் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் ஏமாற்றங்கள், எந்த திசையில் திரும்பினாலும் மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக தீமை செய்கிறார்கள். கணவன் மனைவிக்கு எதிராக துரோகம் செய்கின்றான், மனைவி கணவனுக்கு எதிராக துரோகம் செய்கிறார்கள். பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்காதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்கள் எல்லோருமே சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்தில் நீர் அவர்களை படைத்தீரே. உமது பார்வையில் அவர்கள் விலையேற பெற்றவர்களாய் இருக்க வேண்டும், மதிப்பு மிக்கவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் அவர்களோடு இணைந்து செயலாற்றி கொண்டு இருக்கின்றீரே.
ஆனாலும் தகப்பனே, மனம் திருந்தாதபடி, மனம் மாறாதபடி, உம்மை நோக்கி இருக்காதபடி அலைந்து கொண்டு இருக்கிறவர்களை இந்த நாளில் நீர் சந்திப்பீராக. அவர்கள் மீது உமது வல்லமை கடந்து வருவதாக. அவர்களை மாற்றி உமது புதல்வனாக புதல்விகளாக மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றீரே. ரெண்டு குறிப்பேடு இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இறை அச்சத்தில் தன்னை பயிற்றுவித்த செக்கரியாவின் வாழ்நாள் முழுவதும் உசியா கடவுளையே நாடினான். அவன் ஆண்டவரை தேடிய காலமெல்லாம் கடவுள் அவனுக்கு வெற்றியை அளித்தார் என்று. ஆம் தகப்பனே, இதோ இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் பரீட்சைகளை எழுதி நான் தோத்து விடுவேனோ, நான் வெற்றி பெற மாட்டேனோ என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகள் அநேக நேர்முக தேர்வுக்கு கடந்து சென்று, ஐயோ எனக்கு இந்த வேலை கிடைக்காதா, இந்த நாளில் இந்த வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமே என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். அநேக வாலிப தங்கைகளும் தம்பிகளும் வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்காக பணத்தை கட்டிவிட்டு, ஐயோ இன்னும் ஒரு இன்னும் ஒரு தகவல் வரவில்லையே, நான் கொடுத்த பணம் வீணாய் போய்விட்டதா, அல்லது உண்மையிலே வேலை கிடைக்குமா என்கின்ற அச்சத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் இந்த நாளில் ஊசியாவை போல உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீர் வெற்றியை கொடுப்பீராக. அவர்களுக்குள் ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுத்து அவர்கள் எதிர்பார்த்து இருப்பதை நீர் நிறைவேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த நாளில் அவர்கள் உம்மை நம்பியிருக்கிறார்கள், உம்மீது விசுவாசம் கொண்டு இருக்கிறார்கள், உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்று பெறுவேன், நான் குணமடைவேன் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய கூக்குரலும் கண்ணீரும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அனைவரும் குணமடைய வேண்டும். சாத்தானுடைய தந்திரங்கள், மனிதரால் உருவாக்கப்பட்ட அனைத்து நுண் கிருமிகளும் அழிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசக்கூடிய அன்பு தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் மனம் மாறி மனம் திருந்தி உமது மகனிடம் வந்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உங்களை தொட்டு குணமாக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.